என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகின்றது என்றால் உன் saiappa உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகின்றார் என்று நம்பிக்கை கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுகின்றா. அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் செய்வேன். உன்னை படைத்தவன் நான் என்று நீ உணரும் போது உனக்கானதையும் சேர்த்துத்தானே படைத்திருப்பேன். எல்லாம் தக்க சமயத்தில் வந்து அமையும். அவற்றுடன் என் சீரான ஆசிர்வாதங்களும் உன்னை வந்து சேரும் குழந்தையே. சுபிக்ஷமாய் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். கவலை கொள்ளாதே. வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயமடைகின்றா. பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும். பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்று நினைக்கும். அதே போல பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான் குழந்தையே. அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும்போது தான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகின்றது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்களும் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு. வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனமடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக மூன்று மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். தன் அலகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலம் அடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டு இருக்கும். கழுகு தன் மூன்று மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும். அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மனதைரியம் நிறைந்து வாழும். அதை போல நீயும் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்கான சில வலிகள் சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் முடிந்து போயின குழந்தையே. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது.
உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நம்பிக்கையோடு வந்துவிடு. நானும் உன்னுடனே இருக்கின்றேன். கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்னை குறை கூறும் நபரிடம் கோபம் கொள்ளாதே. என் அருமை என்னவென்று என்னை நேசிக்கும் உனக்கு தெரியும். மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. நினைவில் கொள், உனது எண்ணம் என்றும் பிறருக்கு உதவவே இருக்க வேண்டும். பக்தியோடு என நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க உனக்காக நான் தோன்றுவேன். நான் கொடுப்பதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டும்தான். அன்போடு ஒருபோதும் விளையாடாதே குழந்தையே. பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்குமே அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலைகளை செய்கின்றாய் அல்லவா? அதுவே உன்னை வாழ்வில் உயர்த்தும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவது தான். குற்றம் செய்த நெஞ்சம் குறுகுறுக்கும் என்பது அன்றைய பழமொழி. குற்றம் செய்த நெஞ்சம் மற்றவரையே குறை கூறும் என்பது இன்றைய பழமொழி. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களுக்கு எதிரியாக மாறக்கூடும். எதிரில் எதிரிகள் இல்லை என்று கர்வம் கொண்ட நேரத்தில் பக்கத்திலேயே துரோகிகள் இருப்பதை உணர தவறவிடுகின்றோம். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம். தனியாக விடப்படும் போதுதான் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றித்தான் குழந்தையே. அடுத்தவரின் நேர்மையை சந்தேகிக்கும் முன் உங்களிடம் உண்மை இருக்கின்றதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும். பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகின்றது.
கலங்காதே தங்கமே, என் பதிலுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார். தயங்காமல் தொடங்கு, வெற்றி உனக்கே. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. படைத்தவன் துணை இருக்க அடுத்தவன் துணை எதற்கு தங்கமே? சிலரால் நீ அடைந்த துன்பங்கள் சீக்கிரமே யாரோ ஒருவரால் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். கலங்காதிரு. விவாதம் செய்து ஒரு உறவை தக்க வைத்துக் கொள்வதை விட எந்த துன்பமும் தராமல் விலகி இருப்பதே மேலான செயல். பொய் பேசுபவர்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. வெளிவேஷம் போடுபவர்கள் மட்டுமே இந்த உலகத்தில் நல்ல இடத்தில் இருக்கின்றார்கள். நேர்மையில் இருப்பவர்கள் எப்போதுமே துன்பத்தை மட்டுமே எதிர்கொள்கின்றார்கள் என்று தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நேர்மையாக இருப்பவர்கள் என்றும் கடவுளின் கண்காணிப்பில் இருப்பார்கள். உனக்கென்று தனித்திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாக இரு. தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. உன் சாயப்பா நான் உனக்கு துணையிருப்பேன். என் தங்கமே, ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவரையே மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. கோவிலுக்கு சென்று தான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நீங்கள் கோவிலுக்கு சென்றதற்கு சமம்தான். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனம் உடைந்து சிதறிவிடுகின்றது. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே நீ இழப்பாய். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நீ எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவராகி விடுகின்றாய். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக நீ இருப்பாய். சுயநலமாக வாழ்கின்றாய், சரி, வாழ்ந்து விட்டு போ. ஆனால் உன் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலனை கெடுக்கக்கூடாது. கடலில் கூட மூழ்கிடு, தவறில்லை. காப்பாற்ற நான்கு பேர் வருவான். கடலில் மட்டும் மூழ்கிடாதே, காப்பாற்ற ஒருவரும் வரமாட்டார். உனக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று.
தோலை மெல்ல தட்டி கொடுத்து உனக்கு எதுவும் நடக்காது, உன்னிடம் நான் இருக்கின்றேன் என்று ஆறுதல் கூறும் நட்பு கிடைப்பது மிகப்பெரிய வரம். யார் எப்படி என்பதை எல்லாம் தெரிந்த பின்பும் கோபப்படாமல் மௌனம் காப்பதென்பதும் நீங்கள் பக்குவப்பட்டதன் அடையாளம்தான். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழிகள் இருக்கின்றது. கவலையின்றி வாழ மூன்று வழிகள் மட்டும்தான் உண்டு. வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பது தான். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பார். சோர்ந்து போகாதே. ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இரு. யாருடைய வேதனைக்கும் நீ எப்போதும் காரணமாக இருக்காதே. சீக்கிரத்தில் நீ யாரையும் நம்பாதே. சில நாட்கள் பொறுத்திருந்து பார், உண்மை தெரியும். உன்னிடம் வந்ததற்கான காரணமும் புரியும். யாருக்காக நீ வாழ்கின்றாயோ அவர்களுக்காக அனைத்தையும் விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றாரோ அவர்களை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வது மிகச்சிறந்தது. நம் சுயமரியாதையை இழந்து நிற்கும் ஒரே இடம் ஒருவர் மீது நாம் வைக்கும் அதீத அன்பு. உன் வாழ்க்கையில் ஏன் இத்தனை சீற்றம் வந்து உன்னை பந்தாடுகின்றது என்று ஆதங்கப்படுகின்றாயா? அதற்காக அந்த சீற்றமே தொடரும் என்று ஒருபோதும் நினைக்காதே. மறுபடியும் அது சகஜ நிலைக்கு திரும்பி வரத்தான் வேண்டும். மழை வருவதற்கு முன்னால் மேகங்கள் கருப்பாய் சூழ்வதைப் போல இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் தரப்போகின்றன. கலங்காதே. நிச்சயமாக வாழ்வில் நீ ஜெயிக்கப் போகின்றா. வாழ்க்கையில் உயர பறக்க நினைப்பது தவறல்ல. உடனே பறக்க நினைப்பது தான் மிகப்பெரிய தவறு. தன் வலிமையை நிரூபிக்க சிறந்த வழி தனியாக நிற்பது மட்டும்தான். உண்மையை மட்டும் பேசு, அது உங்களின் கௌரவத்தை பாதுகாக்கும். உன் பாதி பிரச்சனைகளுக்கு காரணமே உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் குழந்தையே. எதற்கு இன்னும் இந்த வெகுளித்தனம்? இதுதான் உனக்கு தடையாகின்றது. சிறிய காரியமாக இருந்தால் சிதறாமல் செய். அதுவே பெரிய காரியமாக இருந்தால் யாரிடமும் சொல்லாமல் செய். என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல். உன் நிழலாக உன் saiappa நான் வருவேன். இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும்.
இன்று முதல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் குழந்தையே. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக நான் இருக்கின்றேன். எனது அன்பு குழந்தையே, நீ எதற்கு இவ்வளவு கவலைப்படுகின்றா? அவர்கள் பாவத்தில் அவர்கள் போகட்டும். உனக்குத்தான் நான் இருக்கின்றேனே. நல்லவன் படகில் போகும்போது துடுப்பு தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டால் நதியை திசை மாறி அவன் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். உன்னை நானே கரை சேர்ப்பேன். கவலையை விடு. உனக்காக ஒரு இதயம் துடிக்கின்றது என்றால் அது அம்மா மட்டுமே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் மறுமையிலும் துணை நிற்கும். சிறிதும் சிதறவிடாதே உன் கவனத்தை. அது எளிதில் மாற்றிவிடும் நீ போக வேண்டிய வழித்தடத்தை. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நிற்பவர்களை உயிர் உள்ளவரை மறவாதே. ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாயினும் சரி. அன்பு பட்ட காயம் கூட ஆறும். ஆனால் அன்பினால் பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது. வலியோடு வாழ பழகி கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியத் தொடங்குகின்றது. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கே தான் அன்பு பிறக்கும். ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம். ஏன் வைரமே, நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. அதற்கு நான் பொறுப்பு. என்னை நம்பி வந்துவிட்டா இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன். saiappa என்று என்னை வணங்குகின்றா. பிறகு எதற்காக பயப்படுகின்றா? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.